கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் இருந்துகிட்ருக்கும். யாருடைய பணமாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுவீங்க. இந்த வாரம் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகம் எதுவாக இருந்தாலும் கவனம். ஸோ இந்த வாரத்தில் டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க, கோல்டு பாண்டு வாங்குறீங்க அப்படிங்கிறவங்களும் யோசித்து பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் உங்கள் வேலையில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது இன்க்ரிமெண்ட்டோ மானிட்டரி பெனிஃபிட்டோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா இந்த வாரம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் ஆகணுன்னா நடக்கும், அதற்கான சோர்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. ஒரு பக்கம் குழந்தைகளால் நன்மை, இன்னொரு பக்கம் குழந்தைகளால் பிரச்சனைகள். போத்தார் சைடு ரெண்டுமே கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் பிரேக், பாஸ்போர்ட், வீசா எதுவும் வராமல் இருந்தால் அது இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா பரவாயில்ல. குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறைகளில் மகசூலும் இருக்குது, லாபமும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கான வாய்ப்புகள் நார்மலாகவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் விநாயகருடைய வழிபாடு, குறிப்பாக பைரவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம்.